ஒரு நாட்டுல ஒரு வருஷத்துக்கு மட்டும் ராஜாவா இருக்கலாம், ஓகேங்களா? ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அந்த ராஜாவை ஒரு காட்டுல கொண்டு போய் விட்டுருவாங்க. அந்த காட்டுல இருக்கிற மிருகங்கள் அவங்கள அடிச்சு கொன்னு காலி பண்ணிடும், சாகடிச்சிடும். இப்படி ஒரு வாய்ப்பு அந்த நாட்டுல கொடுக்கப்பட்டிருக்கும். யார் வேணாலும் நீங்க அரசாளலாம், ஒரு வருஷம் மட்டும் ராஜாவா இருக்கலாம், என்ன வேணாலும் அனுபவிக்கலாம், நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கன்ஃபார்மா அந்த காட்டுக்குள்ள நாங்க உங்களை கொண்டு போய் விட்டுருவோம் அப்படிங்கிற ஒரு சட்டத்திட்டத்தோட அந்த ஆட்சி நடக்கும், அந்த நாட்டுல இருக்கும். அந்த காட்டை சுத்தி பெரிய சுவர் கட்டி அந்த சுவர் கண்டான தூக்கி போட்டுருவாங்க. திரும்ப இந்த பக்கம்லாம் வரவே முடியாது. இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு புத்திசாலி ராஜாவாகிறான். ராஜாவாகிட்டு அந்த ஆட்சி காலம் முடிஞ்ச உடனே ரொம்ப சந்தோஷமா அந்த காட்டுக்கு அவன் போகிறான். எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. எல்லாரும் ஆட்சி முடிஞ்சு அந்த காட்டுக்கு போகும்போது அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு தான் போவாங்க. ஆனா இவன் என்ன இவ்வளவு சந்தோஷமா போறானேன்னு எல்லாம் ஆச்சரியமா மக்கள் எல்லாம் பாக்குறாங்க. அப்பதான் அவன் புத்திசாலித்தனமா ஒரு விஷயம் அவன் செஞ்சது தெரிய வருது. அவன் ஒரு வருஷம் செஞ்ச ஆட்சி காலத்துல அந்த காட்டுக்குள்ள இருக்கிற எல்லா மிருகத்தையும் பிடிச்சி தனியா ஒரு வனவிலங்கு காப்பகம் மாதிரி கட்டி எல்லாத்தையும் அதுக்குள்ள அடைச்சிட்டான். அங்க இருக்கிற மரங்கள் எல்லாத்தையும் வெட்டி காட்டை எல்லாம் அழிச்சு பெரிய பெரிய அரண்மனைகள் எல்லாம் கட்டி அதை ஒரு நாடா மாத்தி ஒரு பெரிய சிட்டியா உருவாக்கி முன்கூட்டியே பல சலுகைகளோட அங்க கொஞ்சம் மக்களை அனுப்பி அங்க வாழவும் வச்சு அங்க போய் அங்க ஒரு தனி ராஜாங்கத்தையே ஆள போற சந்தோஷத்துலதான் இங்க இந்த ஆட்சியை முடிச்சிட்டு போறாரு. அப்போ இந்த கதையில இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு ஒரு அதிர்ஷ்டத்தின் மூலியமா ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்குது, அதுக்கு நம்ம தகுதியே இல்லை அப்படின்னாலும் அந்த அதிர்ஷ்டத்தை பயன்படுத்தி அதற்கான தகுதியை நம்ம வளர்த்துக்கணும். அப்படியே அந்த அதிர்ஷ்டத்தின் மூலியமா கிடைச்ச வாய்ப்பை அப்படியே தக்க வச்சுக்கணும்.